He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Mohammed சிராஜோட தந்தை வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுறவர். தன்னுடைய மகன் பெரியாளா வரணும், நாட்டுக்காக ஆடணும், மிகச்சிறப்பான பங்களிப்பை கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாப்புல. ரெண்டாயிரத்தி இருபது ஆஸ்திரேலியா தொடருக்கு முகமது சிராஜ் தேர்வு செய்யப்படுறாப்புல. அப்போ வந்து குவாரண்டைன் டைம், கொரோனா காலம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, சிராஜோடைய தந்தை இறந்து விட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி சிராஜுக்கு வருது. மனுஷன் அப்படியே உடஞ்சு போயிட்டாங்க, சுக்குநூறு ஆயிட்டாங்க. ஏன்னா வந்து தன்னுடைய உலகமாகவே நினைச்சது தன்னுடைய தந்தையை தான். தான் இந்த அளவுக்கு வந்து நிற்கிறோம் அப்படிங்கிறதுக்கு காரணமும் தன்னுடைய தந்தையோட உழைப்பும் தியாகமும் தான் அப்படின்னு நம்பின ஆள் முகமது சிராஜ். தந்தை இறந்துட்டாருங்கிற செய்தி வருது. தந்தையோடைய இறுதிச் சடங்குக்கு போகணும். ஆனால் என்ன அங்கே கண்டிஷன் அப்படின்னா, அந்த குவாரண்டைன் டைம்ங்கிறதுனால நீ இந்தியாவுக்கு போயிட்டு வந்த அப்படின்னா பதினாலு நாட்கள் தனிமைப்படுத்தி இருக்கணும். அதுக்கு பிறகுதான் நீ ஆட முடியும். அப்படி பதினாலு நாட்கள் தனிமைப்படுத்தினா பயிற்சி ஆட்டத்தில் கலந்து கொள்ள முடியாது. பயிற்சி ஆட்டத்தில் கலந்து கொள்ள முடியாதுன்னா பிளேயிங் லெவலில் ஆட முடியாது. இப்போ கடுமையான சுச்சுவேஷன். தந்தையோடைய அந்த இறப்புக்கு போகிறதா, தந்தையோடைய அந்த கடைசி நேர முகத்தை பார்க்கறதுக்காக போகிறதா, இல்லை இந்தியன் cricket டுக்காக ஆடுறதா, இந்த மாதிரி வந்து ஒரு டெசிஷனில் வந்து மனுஷன் நிற்கிறாங்க. என்ன செய்கிறது அப்படின்ட்டு. அப்போது ஒரு முடிவு எடுக்கிறான். நம்மளை மாதிரி வந்து கடைநிலையிலிருந்து வந்தவன், இல்லாத இடத்துல இருந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநர் மகனாக இருந்து வந்தவன் சாதிச்சோம் அப்படின்னா நம்மளை மாதிரி ஒரு ஆயிரம் பேருக்கு அது ஒரு நம்பிக்கையை ஊட்டும். நம்மளை பார்த்து வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து நம்மளாலும் சாதிக்க முடியும்னு வருவான். சிராஜ் தேர்ந்தெடுத்த பாதை cricket டில் ஆடணுங்கிறது. தந்தையோடைய அந்த இறுதிச் சடங்குல கலந்து கொள்ளலைங்க. மனுஷனுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும், எந்த அளவுக்கு ஒரு வைராக்கியத்தோட இருந்திருப்பாப்புல. பிரிஸ்பன் டெஸ்ட்டு தொடங்குது. அப்போ அந்த டெஸ்ட்டு தொடங்குறதுக்கு முன்னாடி ரவி சாஸ்திரி, நம்ம ரவி சாஸ்திரி தான் நம்ம பயிற்சியாளர், சிராஜ் தோள் மேலே கையை போட்டு, கவலைப்படாத, உன்னோட தந்தை உன் கூடவே தான் இருக்கிறாரு, அவருடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும், நீ வந்து சாதிச்சு காட்டுறது தான் உன் தந்தைக்கு செய்கிற கைமாறு அப்படின்னு சொல்லி ரவி சாஸ்திரி சிராஜுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாப்புல. பிரிஸ்பன் டெஸ்ட்டில் இறங்குறாங்க. அது வந்து முக்கியமான டெஸ்ட். அந்த டெஸ்ட்டை ஜெயிச்சா மட்டும்தான் தொடரை வெல்ல முடியும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா முந்நூற்றி அறுபத்தொம்போது ரன்கள் அடிக்காங்க. இதில் சிராஜ் எடுத்தது ஒரே ஒரு விக்கெட் மட்டும்தான். இதை தொடர்ந்து ஆடின இந்தியா முந்நூற்றி முப்பத்தாறு ரன்கள் அடிக்காங்க. முப்பத்தி மூணு ரன்கள் பின்னிலையில் ஆடுறாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆஸ்திரேலியா ஆடுறான். இதில் குறைஞ்ச ரன்ல சுருட்டினா மட்டும்தான் இந்தியாவுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிலையில சிராஜ் வந்து உள்ளே என்ட்ராகிறாப்புல. மனுஷன் அந்த டெஸ்ட்ல அஞ்சு ஃபைவ் ஃபார் எடுக்கிறாங்க, அஞ்சு விக்கெட் எடுக்கிறாங்க. பெரும் பெரும் தலைகளெல்லாம் கலட்டுறான். யார்? ஸ்மித்து, லபுசேனு, மேத்யூ வேடு, இந்த மாதிரி பெரும் தலைகளெல்லாம் கை வச்சு அஞ்சு விக்கெட் அள்ளுறான் மனுஷன். இரநூத்தி தொண்ணூற்றி நாலுக்கு ஆஸ்திரேலியா ஆல் அவுட் ஆகுறாங்க. முப்பத்தி மூணு ரன்கள் முன்னிலை, முந்நூற்றி இருபத்தி ஏழு, முந்நூற்றி இருபத்தெட்டு அடித்தா வின் பண்ணலாம். இதை தொடர்ந்து இறங்கின இந்தியா முந்நூற்றி இருபத்தெட்டு அடித்து வின் பண்ணுறாங்க. அதில் ரிஷப் பந்த் பேட்டிங்கில் கல கலக்குன்னு கலக்கிறான் மனுஷன். அது ஜெயிக்கிறதுக்கு காரணம் சிராஜ் அந்த செகண்ட் இன்னிங்ஸில் எடுத்த அந்த அஞ்சு விக்கெட்டுங்க. உண்மையாகவே அந்த அஞ்சு விக்கெட்டை எடுத்துட்டு அப்படின்னு மனுஷன் வானத்தை பார்ப்பான். தன்னுடைய தந்தை தன்னை பார்க்குற மாதிரியே அந்த சமயத்தில் ஒரு ஃபீல் பண்ணுவாப்புல. தந்தை தன் கூடவே இருக்கிறாரு, தன்னை ஆசீர்வாதம் பண்ணுறாரு அப்படிங்கிற அந்த ஒரு நினப்பு இருக்கும். அந்த ஒரு அஞ்சு விக்கெட்டை எடுத்து பிரிஸ்பன் டெஸ்ட்டில் இந்தியாவை ஜெயிக்க வைக்கிறாப்புல. அதன் பிறகு லேட்டராக இந்தியாவுக்கு திரும்பி தந்தையுடைய சமாதிக்கு போய் கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்கிறாப்புல. இந்த மாதிரி சிராஜோட இந்த வெற்றிக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ஒரு ஒரு சோக கதை, ஒரு வழி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவ்வளவையும் தாண்டி சாதிச்ச அந்த நம்ம முகமது சிராஜ் அப்படிங்கிற அந்த டிஎஸ்பி, தெலுங்கானாவுடைய டிஎஸ்பி, போர் வீரன், போராளி, போராட்டக்காரனுக்கு நாமளும் ஒரு வாழ்த்தை சொல்லிக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.